நாம் வந்து தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும், அதாவது பாவங்களை, அதாவது குற்றங்களை பாவங்களை வந்து நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் அதற்குரிய தண்டனை வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து சின்ன வயசில் சின்ன வயசு தெரியாமல் செஞ்சுட்டாங்க, பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு என்ன தெரியும், தெரியாமல் செஞ்சுட்டாங்க அப்படின்னா கூட பாவத்தை வந்து பாவங்களையும் குற்றங்களையும் நீங்கள் தெரியாமல் செஞ்சாலும் அதுக்குரிய தண்டனைகள் வந்து கிடைச்சே தீரும். தண்டனைகள் யார் கொடுப்பா? கடவுள் கொடுக்க மாட்டாங்க, மனுஷங்க தான் மனுஷங்களுக்கு கொடுத்துப்பாங்க. நீங்கள் பாவம் யாருக்கு செய்வீங்க? மனுஷங்களுக்கு தானே செய்வீங்க. குற்றங்கள் யாருக்கு எதிராக செய்வீங்க? மனுஷங்ககிட்ட தானே குற்றங்களை செய்வீங்க. மனுஷங்களுக்கு எதிராக தானே பாவத்தையும் குற்றங்களையும் செய்வீங்க. அப்போ அதுக்கான தண்டனையும் மனுஷங்ககிட்ட இருந்து உனக்கு கிடைக்கும். நீ ரொம்ப எளிமையானவங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப இளிச்சவாயங்களாக இருக்காங்க அல்லது ரொம்ப மென்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீ வந்து அவங்களுக்கு எதிராக நீ ஏதாவது அவங்களுக்கு ஒரு பாதிப்பை நீ ஏற்படுத்துகிற, அவங்களுக்கு எதிராக ஒரு பாவத்தை செய்கிற, ஒரு குற்றத்தை செய்கிற அப்படின்னா அவங்களால உனக்கு வந்து பதிலுக்கு தண்டனை குடிக்க கொடுக்க முடியாமல் போகலாம். அவங்களுக்கு அந்தளவுக்கு அதிகாரமோ சக்தியோ இல்லாமல் இருக்கலாம், அவங்க எளிமையானவங்களாக இருக்கலாம். ஆனால் நீ அதற்கான தண்டனையை வேற ஒருத்தர்கிட்டருந்து நீ வாங்குவ. எங்கேயாவது அதே வேலையை நீ என்ன பண்ணுவ, ஒரு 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 குற்றத்தை நம்ம வந்து அதற்குரிய தண்டனை கிடைக்காத வரைக்கும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம சரியான காரணம் கிடைக்கணும். ஒரு குற்றத்தை ஏன் செய்யக்கூடாது? குற்றம் செஞ்சால் தண்டனை கிடைக்கும். அந்த பயம்தான் நம்ம குற்றங்கள் ஏதாவது ஒரு வகையில் தண்டனை கிடைக்கும். அப்போது அந்த பயம்தான் நம்ம குற்றங்கள்லாம் செய்யாமல் பாவங்களையும் செய்யாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போது இந்த மாதிரி குற்றங்களையும் பாவங்களையும் தொடர்ந்து செய்துக்கிட்டு வரவங்க அதற்கான தண்டனையை எதிர்பார்ப்பாங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ தான் தண்டனை தண்டனையை அனுபவிச்சாதான் நாம் திருந்துவோம், அவங்க திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவங்களையும் குற்றங்களையும் செய்கிறவங்க அதற்குரிய தண்டனைகளை அவங்களே எதிர்பார்ப்பாங்க. அந்த பாவத்தையும் குற்றத்தையும் பண்ணாங்களோ அவங்களே அந்த அதற்குரிய தண்டனையை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க திருந்தணும் அப்படின்னு நினச்சி அவங்க அந்த தண்டனையை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால் நாம் ஒரு குற்றத்தை செய்கிறோன்னா நாம் தான் குற்றத்தை செஞ்சோம், அது மாதிரி அதற்குரிய தண்டனைகளையும் நாம் தேடி போய் நாம் பெற்றால் மட்டும்தான் நம்ம மனசு அமைதி அடையும். தண்டனையும் நாம் தே நாமளே தேடி போவோம். தேடி போய் குற்றம் செய்த நாமளே அதற்குரிய தண்டனைகளையும் தேடி போய் நம்ம அனுபவிப்போம். அது மனுஷங்ககிட்ட இருந்து தான். இப்போ நீங்கள் ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஆளாக இருக்கார் ஒருத்தர், அவர் அவரை நீங்கள் வந்து அவருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறீங்க, அவரை திட்டுறீங்க, அடிக்கிறீங்க. ஆனால் அவரால் உங்களுக்கு உங்களை வந்து திருப்பி அடிக்க முடியாது. அவர் வந்து ரொம்ப மென்மையான ஆளாக இருக்கார். அப்படி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான ஆளாக இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டதா நினைப்பீங்க. அதே மாதிரியான ஒரு செயலை நீங்கள் இன்னொருத்தர்ட்டையும் காமிப்பீங்க. இன்னொருத்தரையும் நீங்கள் அதே அதே போல் அந்த ஏற்கனவே ஒருத்தருக்கு நீங்கள் எந்த பாதிப்பை ஏற்படுத்துனீங்களோ அடிச்சிங்களோ அதெல்லாம் அடிச்சிருப்பீங்க, திட்டிருப்பீங்க. அதே மாதிரி செயலை இன்னொருத்தர்ட்டையும் நீங்கள் அதை செய்வீங்க பழக்கத்தில். ஏன்னா அதுதான் உங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. அப்போ அங்கே செய்யும்போது ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் உனக்கு திருப்பி அடிப்பாங்க. திருப்பி அடிக்கும்போது கண்டிப்பாக அதற்குரிய தண்டனையாக தான் அது உனக்கு கிடைக்கும். ஏற்கனவே நீ செய்த தண்டனைகளுக்கு மனுஷங்க கிட்ட இருந்தே உனக்கு தண்டனை கிடைக்கும்.
அது வந்து யாராக இருந்தாலும் இருக்கலாம். நீ எந்த நீ யாருக்கு த யாருக்கு எதிராக பாவத்தை செஞ்சியோ அவங்க தான் உனக்கு திருப்பி உனக்கு வந்து தண்டனை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வேறு ஒருத்தர்கிட்டருந்து கூட உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒருத்தர்கிட்ட கூட நீ அதே பாவத்தை செய்கிற, அதே குற்றங்களை செய்கிற வழக்கம் உனக்கு இருந்ததுன்னா அதற்குரிய தண்டனை வந்து கண்டிப்பாக வழக்கம் கண்டிப்பாக உனக்கு இருக்கும். எப்போ உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்போ தான் உனக்கு அது அந்த குற்றம் வந்து எவ்வளோ ஆபத்தானது, அந்த பாவம் வந்து எவ்வளோ ஆபத்தானதுன்னு நீ அப்போ தான் தெரிய வருவ, அப்போ தான் நீ உணர்வ, அப்போ தான் நீ திருந்துவ. தண்டனை கிடைக்கிற வரைக்கும் நீ திருந்தவே மாட்ட. தண்டனைக்கு பகுந்து பயந்து தான் எல்லாருமே திருந்துவாங்க. அதனால் குற்றங்கள் செய்கிறவர்கள் அதற்கான தண்டனையை கண்டிப்பாக அனுபவி அனுபவித்து தான் ஆகணும். அது யாருக்கிட்டையாவது கிடைக்கும். மனுஷங்க இவங்ககிட்ட நீ யாருக்கு எதிராக குற்றம் செய்தியோ அவங்க தான் உனக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேறு யாரோ ஒரு ஒருத்தர் உனக்கு கொடுப்பாங்க. அந்த தண்டனையை தேடி நீ போவ. அதனால் பாவம் செஞ்சவங்க த குற்றம் செஞ்சவங்க தண்டனையிலேருந்து தப்பவே முடியாது. நீ தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் பாவங்களுக்கு பாவங்களுக்கு நீ செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் உனக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. நீ ஏதாவது உதாரணத்துக்கு நீ விஷத்தை வந்து தெரிஞ்சு குடித்தாலும் தெரியாமல் குடித்தாலும் நீ சாக போகிறது உறுதி. அப்போ நீ தெரிய நான் தெரியாமல் தானே விஷத்தை குடித்தேன், அப்போ நான் ஏன் சாகணும் அப்படின்னு நீ கேட்குறது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானதோ அதே போல் தான் நீ தெரியாமல் பாவம் செஞ்சாலும் தெரிஞ்சே பாவம் செஞ்சாலும் சின்ன வயசு நான் எனக்கு என்ன தெரியும்னு நினச்சி நீ ஒரு பாவத்தை செஞ்சாலும் குற்றத்தை செஞ்சாலும் அதற்குரிய தண்டனைகள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அது கிடைச்சாதான் நீ திருந்துவ. நீ திருந்துற வரைக்கும் அந்த தண்டனைகள் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த பாவங்களும் குற்றங்களையும் நீ செய் செஞ்சுக்கிட்டு தான் இருப்ப. நீ திருந்துற வரைக்கும் நீ நீ செய்த பாவங்களும் குற்றங்களையும் நீ தொடர்ந்து செய்துக்கிட்டே தான் இருப்ப. அந்த அதற்கான தண்டனைகளும் உன்னை துரத்திக்கிட்டே இருக்கும். நீ திருந்துற வரைக்கும் அந்த தண்டனைகள் உன்னை விடாது.